Hello viewers, welcome to ச FATHIMA SAMAYAL. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் ஆட்டுக்கால் சூப்பு அது எப்படி டேஸ்ட்டாக ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வெரி வெரி டேஸ்டியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம நான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. இது நான் ஒரு ரெண்டு ஆட்டுக்கால் எட்டு கால் வாங்கி அவங்களே எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை நம்ம வீட்டில் ஊற வச்சு ஒரு ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர்ஸ் ஊற வச்சு அதை ஒரு கத்தியோ ஸ்பூனாக வச்சு அந்த கருப்பெல்லாம் அப்படியே சுரண்டி எடுத்துடுறது, அவ்வளோதான். இது வேலை முடிஞ்சிடும். இப்போ மசாலா பார்த்துக்கோங்க. தனியா, ஜீரகம், மிளகு, கிராம்பு, பட்டை. வேணும்னா நீங்கள் சோம்பு சேர்த்துக்கலாம். மசாலா வந்து இவ்வளோ தான். நம்ம கால் வந்து அது அடுப்பில் அவங்க சுட்டு தரதுனால நம்ம அதை சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து பாருங்கள் மசாலா. இப்போ வந்து நாலு ஸ்பூனு தனியா கொத்தமல்லி, ரெண்டு ஸ்பூனு ஜீரகம், ரெண்டு ஸ்பூனு மிளகு, ஒரு அஞ்சு ஆறு கிராம்பு. கிராம்பு கொஞ்சம் சின்ன கிராம்பு, அதனால் கிராம்பு ஆறு கிராம்பு போட்டிருக்கேன். பட்டை ஒரு ரெண்டு துண்டு பட்டை தான் போட போகிறோம். உங்களுக்கு வேணும்னா ஒரு ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கலாம். பட்டை ரெண்டு துண்டு பட்டை, அவ்வளோதான். நீங்கள் சோம்பு வேணால் இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு சோம்பு வாசனை பிடிக்கும்னு சொன்னால். இப்போ வந்து இதோட இதை நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி பவுட்ரு பண்ணால் இதை நீங்கள் வந்து வெள்ளை ஒரு வாயில் ஒரு காட்டன் கிளாத்தில் இதை அப்படியே மு லூஸாக முடித்து கட்டி பொட்டலமாக கட்டி இதை நீங்கள் அந்த காலில் போட்டும் வேக வைக்கலாம், அப்படியும் செய்யலாம். அப்போ வந்து நமக்கு எந்த ஒரு டஸ்ட்டு குப்பை அந்த மாதிரி எதுவுமே இருக்காது அதில். ஆனால் இப்போ நான் வந்து அரைச்சி தான் போட போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த கால்லாம் சுத்தமாக கழுவியாச்சு. நல்லா ஊற வச்சு கத்தியோ ஸ்பூனோ வச்சு அந்த கறியெல்லாம் சுரண்டி எடுத்தாச்சு. ஒவ்வொரு காலும் ரொம்ப கருப்பாக இருக்கிறது, மேலே இருக்க கறியெல்லாம் போயிடுச்சு. கொஞ்சம் கருப்பு அதில் இருக்குது, அது ஒன்றும் தவிர்க்க முடியாது. அதை ஒன்றா அது தோலை உரிச்சாதான் அது போகும். இப்போ வந்து இந்த கால் பாத கால் வந்து அதெல்லாம் கழட்டி எடுத்து தான் அவங்க வச்சு கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து அதை வந்து இப்படி ரெண்டாக கத்தி வச்சு குறுக்க கட் பண்ணிக்கலாம் தான் கட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே போட்டாலும் நம்ம அதிக நேரம் வேக விட போகிறோம், அப்படியே கலண்டுரும் எல்லாமே. பாருங்கள், ஒவ்வொரு காலும் கருப்பாக இருக்குது பாருங்கள். அது வந்து ரொம்ப தேய்ச்சி கழுவியாச்சு, இருந்தாலும் அந்த கருப்பு இருக்குது. மற்ற காலெலாம் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு ரெண்டு ஆட்டுக்கால். இப்போ இதை நம்ம போட்டுடலாம், எட்டு கால். இதை போட்டுட்டு குக்கரில் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு அதை இடிக்கல்லில் இடிச்சுக்கலாம். இடித்து போடலாம்.
கொஞ்சம் பூண்டு, அதை இடிச்சிட்டு அந்த காலில் அந்த குக்கரில் போட்டுருங்க. இதை இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வைக்கிறது ஈஸி தான் நமக்கு. அரைச்சிட்டு இது போட்டுடலாம். அப்புறம் அந்த பாருங்கள், இந்த மாதிரி தட்டியாச்சு. லைட்டாக தட்டினா போதும். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் வேக விடுவோம், அதில் வந்து அது நல்லாவே கரைஞ்சிரும். அதனால் சும்மா லைட்டாக தட்டினா போதும். இப்போ வெங்காயம் பாருங்கள், நல்லா நான் ஒரு கப்பு வெங்காயம் வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம். அதையும் லேசாக தட்டி போட்டுக்கலாம். அப்படியே போட்டாலும் ஒன்றும் இல்லை, அது கரைஞ்சிரும். இப்போ நான் அதை லேசாக தட்டி தான் இந்த இடிக்கல்லில் இடித்து தான் நான் இப்போ போடுறேன். அதையும் போட்டாச்சு. போட்டுட்டு இது கூட ரெண்டு ஸ்பூனு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். இப்போ வந்து அந்த நம்ம அரைச்ச மசாலா, நான் தண்ணி விட்டு அரைச்சிட்டேன், பவுட்ராக போடல. தண்ணி விட்டு அரைச்ச அந்த மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூனுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அது இந்த பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். அரைச்ச மசாலா ரெண்டு ஸ்பூனு வெங்காயம் பூண்டு அரைச்ச மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது கூட தண்ணி, அந்த மிக்சி ஜார் கழுவிட்டு நான் கொஞ்சம் தண்ணி விடுறேன். விட்டுட்டு இதில் தண்ணி நிறைய ஊற்றிக்கணும். நம்ம இது நல்லா ரொம்ப நேரம் வேக வைக்கணும். அதனால நம்ம வந்து நல்லாவே தாராளமாக தண்ணி ஊற்றிக்கணும். நான் இப்போ நிறைய தான் தண்ணி ஊற்றி வைக்க போகிறேன். கால்லாம் மூழ்கிற வரைக்கும் தண்ணி விட போகிறேன். இவ்வளோ தண்ணி பாருங்கள், அது வத்திரும். நம்ம வேக வைக்கணும். உப்பு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா கால் வந்து உப்பு அதிகமாக எடுக்காது, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி இலை. நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் வேணும்னா ரெண்டு பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். மிளகும் கொஞ்சம் கூட சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக வேணும்னா. அது ஒன்றும் இல்லை, நமக்கு காரம் வேணுனாக்கா நம்ம வெந்ததுக்கப்புறம் கூட மிளகுத்தூள் பெப்பர் பவுட்ரு போட்டு குடிச்சிக்கலாம். இப்போ நான் சோம்பு முழுசாகவே ஒரு ஸ்பூன் சோம்பு அதில் போட்டேன். நீங்கள் அந்த அரைக்கும் போது மசாலாவோட அரைச்சாலும் சரி, இதில் இந்த மாதிரி போட்டு மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு தக்காளி ஒரு சின்ன சின்ன தக்காளியாக தான் இருக்குது, அது ஒரு மூணு தக்காளி நான் போடுறேன். அப்படியே முழுசாக நடுவில் மட்டும் எடுத்துட்டு அந்த எல்லாம் போட்டு குக்கரை மூடிடலாம். அவ்வளோதான். மூடிட்டு அரை மணி நேரம் விடணும். அப்படி குக்கரை மூடி விசிலை போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே ஒரு விசில் வர்ற வரைக்கும் விட்டுருங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. நான் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் கூட விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிம்மில் வச்சிடணும். அடுப்பை வந்து அப்படியே சி ஒரு விசில் வந்த உடனே சிம்மில் வச்சு ஒரு முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷத்துக்கு நல்லா விட்டிங்கன்னா அந்த எலும்பே கரையிற அளவுக்கு அவ்வளோ பாருங்கள், ஒரு எலும்புலாம் நொறுங்கிரும் பாருங்கள். நல்லா வெந்துருச்சு, கலண்டுருச்சு பாருங்கள். நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் முப்பது நிமிஷம் சிம்மில் வச்சு விட்டுட்டேன். விசில் ஒரு விசில் வந்ததும் ரொம்ப அப்படியே பாருங்கள், தூக்கி இப்படி ஆட்டினோம்னா அது கலண்டு வந்து விழுந்துடும். இப்போ பாருங்கள், அந்த காலெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த பாருங்கள், அங்கே பாருங்கள், கலண்டுட்டு வந்துடுதா? அப்படி வந்துடும். அந்த மாதிரி வெந்துடும். அப்படி இருக்கிறப்ப தான் நமக்கு சூப்பும் டேஸ்ட்டாக கிடைக்கும். இது சாப்பிட்றதுக்கும் காலும் நல்லாயிருக்கும். அந்த எலும்பும் உள்ளே சாப்பிட நல்லா மென்று சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ கொஞ்சம் உப்பு பத்தலை, டேஸ்ட்டு பார்த்தேன், உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். குக்கரில் வெந்ததோடு வைக்காமல் கொஞ்சம் கொதிக்க விட்டு நம்ம வந்து இப்போ தாளித்து கொட்டிடலாம். ஒரு பாத்திரம், ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஆயில் ரொம்ப விட வேணாம். ஏன்னா கா அங்கே அந்த
காலில் நிறைய ஆயில், அதாவது கொழுப்பு நிறைய உருகி வந்து.
நம்ம சும்மா ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, ஒரு ஸ்பூனு சோம்பு, சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு கருவேப்பிலை இதை போட்டு நல்லா தாளிச்சிட்டு நல்லா வாசனை வரும். இதை எடுத்து அந்த சூப்பில் கொட்டிடலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் ஒன்று போடுங்க. பாருங்கள், இப்போ வந்து சூப்பராக தாளித்து கொட்டியாச்சு. அவ்வளோதான், இது வேலை முடிஞ்சிச்சு. லைட்டாக ஒரு கொதி விட்டுடலாம். இது வச்சுட்டு இப்போ நம்ம வந்து சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி இலை மேலே தூவிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சூ சூப்பர் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதை வந்து ஆப்பம், இடியாப்பம், தோசை, நம்ம சும்மா குடிக்கிறதுக்கு எல்லா எல்லாத்துக்கும் சும்மா அந்த வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். ரொம்ப நல்லது. இது குளிர்ச்சி கொடுக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆனால் பிபி, ஹை பிபி உள்ளவங்க கொஞ்சம் கம்மியாக குடிக்கணும். ஏன்னா பிபி ஹை ஆகும். அதனால் கொஞ்சம் குறைச்சிக்கணும், அவ்வளோதான்.
அது கலண்டுருச்சு எல்லாம்.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எப்படி வந்து எப்படி கலண்டு போச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு சூப்பு இது. ரொம்ப ஈஸியாக செய்கிறது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு போ சாப்பிடுங்க.
கலண்டுருச்சு
ரொம்ப நமக்கு காய் கடையிலே கால்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்துறதுனால நமக்கு செய்கிறது ஈஸி தான்.
ஒரு தடவை வாங்கி வேகவே இல்லை.
இப்போ வந்து இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்குமே நான் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். அது வரைக்கும்.